தீமையை அகற்ற வேண்டும் என்ற நிலையை தெளிவாக கூறுகின்றது நமது தத்துவ ஞானம். ஏனென்றால் தத்துவத்தை மனிதன் எவ்வாறு தீமையிலிருந்து விடுபட வேண்டும் என்ற உணர்வைத்தான் இங்கே விநாயகனை வைத்துள்ளது. நாம் பல கோடி சரீரங்களில் தீமையிலிருந்து விடுபட வேண்டும் என்ற உணர்வின் பெற்று தன்னை காட்டும் வலுகொண்ட உணர்வை சுவாசித்து சுவாசித்து நாம் மனிதனாக உருவாக்கிய மூலமாக இருந்தது உடலின் தன்மை வலுப்பெற்றதும் இருந்து அதான் யானையின் சரத்தை அது வலுகொண்டது மனிதனின் உடலில் பெற்று ஆக தீமையிலிருந்து விடுபடும் உணர்வை சேர்த்து சேர்த்து எண்ணத்தின் வலுப்பெற்றதும் மனிதனின் உடல். எண்ணத்தின் வலுகொண்டு அகன்ற அன்னத்தில் எண்ணத்தை செலுத்துகின்றான். அதன் உணர்வை அறிகின்றான் விஞ்ஞானி. அதன் உணர்வின் தன்மை கொண்டு ஆக 1000 டன் கொண்ட ஒரு எடையை தன் எண்ணத்தின் நிலை கொண்டு எளிதில் அங்கே விண்ணை செலுத்துகின்றான். ஆக பெரும் பாறையை சிறு கடப்பாறை கொண்டு இவன் வலுவின் தன்மை கூட்டும் போதும் வலுவிற்கு வலுவின் தன்மை கொண்டு இந்த கல்லை புரட்டும் சக்தி வருகின்றது. ஆகவே மனிதனின் எண்ண வலு. ஆகவே இதற்கு உறுதுணையாக எண்ணத்தின் வலு கொண்டு இவன் சுவாசிக்கும் போதும் அந்த உணர்வின் யுக்தியின் அணுக்கள் உருவாகி அது காலத்தால் அது தனக்கென்ற உணர்வை உருமாற்றிக் கொண்டிருக்கும். ஆக நுகர்வது எதுவோ அது ஓம் நமச்சிவாய் தீமைகள் அகற்றும் உணர்வை நமக்குள் சேர்க்கும் போது அந்த உணர்வினை வலுப்பெறும் தன்னை வாழ்த்திடும் வளரச் செய்யும் அந்த உணர்வை செயல்படுத்துகின்றது. ஆகவே இதை போல நமது வாழ்க்கையில் நாம் எண்ணும் எண்ணத்தின் உணர்வுகள் வலுப்பெறதாக இருக்க வேண்டும். இப்போ தீமைகளை அகற்றியவன் அருஞானி. ஆக வேதனையினால் ஒருவன் வாடுகிறான் என்றால் அந்த உணர்வின் நுகரை வரும்போது அவனுக்குள் வலிமை மிக்க சக்தியாக நின்று அவன் நல்ல குணங்களை இழக்கச் செய்யும். அதனின்று வெளிவரும் உணர்வை சுவாசித்த சூரியன் அதனை நாம் நுகர்ந்தால் நம் உடலுக்குள் சென்றால் வாலியாகின்றது. ஆக நாம் நல்ல குணங்களை வலுவிழக்க செய்கின்றது. இது நாம் எதை செய்ய போகின்றோம்? ஆக கொடூரமான நிலைகளை தாக்கும் ஒருவன் வந்தான், அது வாலியாகி விடுகின்றது. நம் வலுவின் தன்மை இழக்கப்படுகின்றது. ஆக அதை போல நம் உடலுக்குள் அந்த அணு விளையத் தொடங்கிவிடுகின்றது. வலுகொண்ட எண்ணத்தை இது இழக்கச் செய்கின்றது. அப்ப இது மாற்ற வேண்டும் அல்லவா? ஆகவே தீமை என்ற உணர்வை நுகர்ந்தால் தீமை என்ற நிலை அருள் ஒளியாக மாற்றிய பேரொருளாக மாற்றிய துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் நுகர்ந்து அதன் வலுவை இழக்கச் செய்ய வேண்டும். ஆக மனிதனின் நஞ்சினை வென்று உணர்வினை ஒளியாக மாற்றி ஒளியின் சரீரமாக நிலை கொண்டது துருவ நட்சத்திரம். அதனின்று வெளிப்படுவதை சூரியன் கவர்ந்து வருகின்றது. அது அலைகளாக படர்கின்றது. மனிதனாக நாம் பேசும் நேயத்தின் தன்மை கொண்டு ஒருவருக்கொருவர் பழகினாலும் அவர்படும் வேதனை இருவர் உடல்களிலும் கலந்து விடுகின்றது. அவர் இருவர் உடலில் கலந்த உணர்வு பரவி இருக்கின்றது. நண்பனை பற்றி எனக்கு துன்பம் செய்தான் அவன் உருப்படுவான் என்றால் இந்த உணர்வுகள் தாக்கி அவன் உடனே இயக்குகின்றது. ஆக இதை போல நாம் இன்று விஞ்ஞான அறிவு கொண்டு பல அலவரிசைகள் ஒளி அலைகளை பரப்புகின்றனர். அதை டிவியின் மூலம் ஆண்டினா மூலம் கவரப்படும் போது இதை கவர்ந்து அங்கு நடக்கும் நிகழ்ச்சிகளை தெளிவாக்குகின்றது. எந்த அலவரிசையில் வைக்கின்றோமோ அந்த அலவரிசை நமது உடலுக்குள் நம் கண்ணே ஆண்டினா. இதன் வழிகொண்டு நமக்குள் எதை நினைப்படுத்துகின்றோமோ, எதன் வழி நமக்குள் செலுத்தி பதிவாக்கின்றதோ நாம் அதன் வழியை எண்ணும் போது அதன் உணர்வுகளை கவர்ந்து நாம் நுகரச் செய்து அந்த உணர்வின் தன்மை கொண்டு அந்த காட்சிகளாகவும் அந்த உணர்வின் செயலாகவும் மாற்றுகின்றது. இதை போல மனிதனுக்கு மனிதன் நுகர்ந்த உணர்வுகள் நமக்குள் இணைந்தே வாழ்கின்றோம், யாவரும் பிரிந்து வாழவில்லை. நாம் ஒருவருக்கு தவறு செய்ய வேண்டாம். தவறின் நிமித்தம் அவன் உடலிலே விளைந்த வேதனையாகின்றது, அவனுக்குள் கடும் நோயாகின்றது. அவன் செய்த பாவ வினை அவனுக்குள் ஆகும்போது நோயாகின்றது. ஆனால் மனிதனென்ற உணர்வு கொண்டு எங்கோ தவறு செய்தான், அதான் இங்கே மெட்ராஸில் தவறு செய்தான், அங்கு குடியிருக்க முடியாது, இங்கே வருகின்றான். அவன் உணர்வும் இறக்க நிலை கொண்டு மனிதன் உதவி செய்கின்றான். அவனின்று வெளிப்பட்ட உணர்வை உற்று பார்த்து யாரோ பாவம் என்று இறக்க உணர்கொண்டு நாம் நுகரப்படும் போது அவன் செய்த பாவ வினையால் விளைந்த உணரின் நிலைகள் நாம் நுகர்ந்து பட்ட பின் அதன் உணர்வின் வித்தாக நமக்குள் உருவாகி விடுகின்றது. இரக்கமும் ஈகையும் நாம் கொண்டு செய்தாலும் அத்தகைய வித்து நமக்குள் உருவாக்கிவிட்டால் நம் உணர்வில் அது வீரியம் கொண்டது. இப்போ மற்ற விஷச்செடிகளுக்கு யாரும் பக்குவம் பார்ப்பதில்லை, அது தன்னாலேயே முளைத்து விடுகின்றது. எப்படியோ காற்றிலிருந்து வளர்ச்சி விஷத்தின் ஆற்றல் வலிமையானதால் தன் நம் உடலுக்குள் சென்ற நல்ல உணர்வுக்கு குணம் விடாதபடி அதன் உணர்வை எடுத்து நுகர்ந்து நமது வாழ்க்கையே பாழாக்கும். இது நாம் சந்தர்ப்ப இயற்கை நிலைகள் விளைவது. இதிலிருந்து மீள்வது எது? மீள வேண்டும் அல்லவா? ஆனால் தீமை என்று அறிகின்றோம். ஆனால் தங்கத்தில் திரவகத்தை ஊற்றி நாம் நமக்குண்டான அதாவது தங்கத்தை செம்புடன் இணைத்து நகைகளை செய்கின்றோம். ஆனால் அதன் அடுத்த நகை செய்யப்படும் போது இதனுடன் இன்னொன்றும் சேர்த்தெடுத்தால் தங்கம் சிரித்துவிடும். ஆனால் மற்ற செம்பு வெள்ளியும் இணைந்துவிடும். அது அதிகரித்து விட்டால் தங்கத்தின் தரம் குறைந்துவிடும் என்று தெரிகின்றோம். அதற்குள் திரவகத்தை ஊற்றி அதனை ஆவியாக மாற்றி தங்கத்தை தூய்மைப்படுத்தி அடுத்த நகை செய்யும். இதை தூய்மைப்படுத்தாத அடுத்தடுத்த நகைகளை செய்தால் தங்கம் என்னவாகும்?
உங்கள் நல்ல மனம் இதே போல அடுத்தடுத்து நீங்க கேட்பதும் கஷ்ட நஷ்டங்களையும் வேதனைப்படுவோரும் பரிவு கொண்டு கேட்டறிந்து உபகாரம் நீங்க செய்தாலும் இதை நல்லவையே. நாம் கேட்டறிந்த உணர்வு நமக்குள் வரும்போது நமக்குள் தூய்மைப்படுத்தவில்லை என்றால் என்னவாகும்? நமது தங்கமான மனசு மங்கிவிடும். ஆகவே மனம் மங்கினால் நாம் என்ன செய்வோம்? சிந்தனை குறைகின்றது. நமக்குள் வேதனை என்ற உணர்வு அணுக்கள் வருகின்றது. நான் நல்லதெல்லாம் செய்தனே, என்னை ஆண்டவன் இப்படி சோதிக்கின்றானே, நான் கார்த்திகை விரதம் இருந்தேன், தவம் இருந்தேன், கால்நடையாக முருகனை தேடி சென்றேன், என்னை பரிசோதிக்கிறான் போல் இருக்கிறது என்று வரும். ஆக அவனுக்கு காணிக்கை செலுத்து தூதுவனாக இருக்கும் அவனுக்கு காணிக்கை கொடுத்து நீ வரம் வாங்கி கொடுவேன் என்றால் நாங்கள் பூசாரி வரம் வாங்கி தரமாட்டான். ஆக நமக்குள் எண்ணமே பூசாரியாக வேண்டும். அருளொளி பெறும் உணர்வினை நமக்குள் நுகர்ந்து அருள் ஆற்றல் பெற வேண்டும் என்று ஈஸ்வரிடம் வேண்டி இதன் உணர்வை நாம் ஒளியை எழுப்பினால் அவன் இரக்கம் கொண்டு உணர்வை உருவாக்கி நமக்குள் செயலாக்குவான். ஆகவே இதை நாம் பெறும் மார்க்கம் இதுவே. ஆகவே ஆலயத்தில் அவன் இருக்கிறான் என்றால் அவன் செய்வான் என்று கல்லை கடவுளாக்கிவிட்டோம். ஆனால் நம் மனதை கல்லாக்கிவிட்டோம். மனதின் நிலைகள் கொண்டு உயர்ந்த குணங்கள் கொண்டு அருஞானிகள் காட்டிய அருள்வழிப்படி இந்த ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு தீமை அகற்றி அந்த அருள் சக்தி நான் பெற வேண்டும் என்று அந்த குணம் கொண்ட சிலையை காட்டிய நினைவு எண்ணம் கொண்டு அந்த அருள் பெற வேண்டும். என்னை அறியாத இருள் நீக்கிடும், என்னை அறியாத சேர்ந்த இருளை நீக்கிடும் அந்த அருளொளி பெற வேண்டும் என்று ஏங்கினால், ஆக இந்த ஆறாவது அறிவு கொண்டு நாம் கேட்டறிந்த இருளை நீக்கும் சக்தி வருகின்றது. ஒருவன் வேதனைப்படும் உணர்வை நுகர்ந்தால் நமக்குள் அந்த உணர்வின் தன்மை பதிவாகி விடுகின்றது. அவனின்று வெளிப்பட்ட வேதனை உணர்வுகள் பூமியிலே பரவுகின்றது. ஆகவே ஒரு வித்தின் தன்மை எந்த செடியில் விளைந்ததோ அதை நிலத்தில் ஊன்றினால் அந்த செடியின் சத்தை சூரியன் எடுத்து வைத்துக் கொள்ளும். அந்த உணர்வின் தன்னை கொண்டு தந்த சத்தினை கவர்கின்றது. அதை உணர்வு கலந்து அதன் வித்தினை உருவாக்கும். ஒரு மனிதன் வேதனைப்படுகிறான் என்று ஈகிக் கொண்டு பதிவாகின்ற ஊழ் வினை என்ற வித்தாக உருவாகின்றது. அந்த உணர்வின் தன்மை விஷம் கொண்ட உணர்வார்ந்தால் யார் உதவியும் தேவையில்லை. அந்த உணர்ச்சிகள் வந்து நல்ல குணங்களுக்கு இறை கிடைக்காத அந்த உணர்வின் நுகர்ந்து நம்மளும் கலக்கமான உணர்வு கொண்டு அதற்கே இடம் கொடுத்து அது வளர்கின்றது. ஆகவே அவ்வழியில் வளரப்படும் போது அதை அகற்றுவது எவ்வாறு? நாம் தவறு செய்யவில்லை. அது வாலி நம் நல்ல குணங்களை செயலிழக்கின்றது, அதன் வளர்ச்சியை தனக்குள் பெறுகின்றது. இதுதான் ராமாயணத்தில் வேதனை இந்த உணர்வானாலும் அதை சூரியன் கவர்ந்து செல்ல போனால் நுகர்ந்தோர் உணர்வு வாலியாகி அந்த உடலின் தன்மையை குறைத்துவிடும். ஆக வாலி என்ற உணர்வு வந்தால் நீங்கள் நல்ல குணங்கள் எவ்வாறானாலும் அது சருபகுதி தன் உணர்வின் தன்மை இழந்து கொண்டுதான் இருக்குமே தவிர வளர்ச்சியாகாது.
தெளிவாக்குகின்றான். நாம் நுகரும் எண்ணங்களில் வேதனை என்ற உணர்வு என்பது வாலியாகின்றது. அன்பும் பரிவும் கொண்டு நாம் இயங்கப்படும் போது பரிவின் உணர்வு நமக்குள் வளர்கின்றது. ஆனால் பரிவான நிறைவு கொண்டு இதை உணர்வு நம் உயிர் நுகர்ந்தாலும் அது அணுவாக மாற்றினாலும் ஒருவன் வேதனைப்படும் போது நுகர்ந்தால் இவை அனைத்தும் வலுவிழக்கப்படுகின்றது என்பதனை தெளிவாக கூறுகின்றது. இதை நாம் எப்படி பக்குவப்படுத்துவது? நாம் நுகரும் குணங்கள் எதுவோ அதன் எண்ணமாக இயக்குகின்றது, அந்த உணர்வின் செயலாகவே இருக்கின்றது. ஆகவே நம் உடலுக்குள் எதை நுகர்ந்தமோ அவை அனைத்தும் என்று சூரியன் கவர்ந்து வைத்துள்ளது. நாம் யாரு உற்று பார்த்து அவர் உணர்வில் நுகர்ந்தமோ அவர் உணர்வு நமக்குள் ஊழ்வினை என்ற வித்தாக இருக்கின்றது. நாம் உற்று பார்த்து இரக்க உணர்வுடன் அவருடன் பேசிய உணர்வு அங்கே ஊழ்வினை என்ற வித்தாக இருக்கின்றது. இரு உணர்வும் பரவி உள்ளது சூரியன் கவர்ந்த சக்தி கவரும். ஆகவே இதை போல நமக்குள் அதன் உணர்வை நுகர்ந்து எதுவோ அதன் அதன் நிலைகள் அதை ஜீவிக்க தொடங்கி விடுகின்றது என்று நாம் தெரிந்து கொள்ளுகின்றோம் கார்த்திகேயர். ஆக இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் விடுபடுதல் வேண்டும். நாம் வேதனையிலிருந்து விடுபடுதல் வேண்டும். வேதனை என்பது விஷம். அதிலிருந்து நாம் விடுபடுவதற்கு என்ன செய்யும்? இதுதான் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய என்றாலும் பல கோடி தீமைகளை வென்று இன்று மனிதனான பின் கார்த்திகேயா அனைத்தையும் அறிந்திடும் அறிவாக உள்ளது நம் உடலுக்குள் இருக்கும் அணுக்கள். ஆனால் சேனாதிபதி தீமை என்று உணர்ந்த பின் வரா தீமை புகாது பாதுகாக்கும் நிலையாக இருக்கின்றது. இந்த ஆறாவது அறிவை நாம் சீராக பயன்படுத்தவில்லை என்றால் ஆசை என்று மோகம் கொண்டு அவரை காக்க வேண்டிய உணர்வு கொண்டு அதை நுகர்ந்து விட்டால் நமக்கு வந்துவிடும். நாம் பலாரம் செய்ய துணிகின்றோம். பல பொருள்களை நாம் கலந்து மாவாக இருக்கும்போது பேசுகின்றோம். அதை சுற்று கையை கழுவாது அதை எடுத்து சாப்பிட்டால் எப்படி இருக்கும்? எந்த சுவைதான் அங்கே வரும்? அதன் சுவை மங்கிவிடும். ஆகவே நாம் கேட்ட உணர்வின் தன்மையை தூய்மைப்படுத்தி பழகுதல் வேண்டும். எப்போது பிறருடைய நோய்களை கேட்டறிந்து உதவி செய்தாலும் அந்த உணர்வுகள் நல்ல குணத்துடன் கலந்து இதை செயல் இழக்காது பாதுகாத்தல் வேண்டும். அதான் மூலாதாரத்தில் மூண்டலும் கனலை காலமறைந்து உன் செயலை எவ்வாறு செய்ய வேண்டும் என்று இங்கே கூட்டுகின்றது வினை. அப்ப நோயின் தன்மை உயிரான மூலாதாரத்தில் மூழ்கின்றது. அப்ப அந்த உணர்வின் தன்மை நாம் அறிகின்றோம். அப்போது நாம் எதை செய்ய வேண்டும்? இதை வென்றவன் அருள் மகரிஷி துருவன் என்று உணர்கின்றோம். அந்த துருவ மகரிஷியின் அருள் சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று தீமை கண்டுணர்ந்து நுகர்ந்தறிந்த பின் ஆக அவனுக்கு நாம் செய்யும் பக்குவம் எப்படி இருக்க வேண்டும் என்பதுதான் இங்கே காட்டப்படுகின்றது. அப்போது நாம் நுகர வேண்டியது எவ்வாறு? ஈஸ்வரா என்று நம் கண்ணின் நினைவினை உயிருடன் ஒன்றி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என் உடல் உள்ள இரண்டாவது இரத்த நாணங்களில் கலக்க வேண்டும். ஏனென்றால் வேதனைப்படும் உணர்வு நுகர்ந்த பின் இரத்த நாணங்களில் தான் கலக்கின்றது. இந்த விஷயத்தின் தன்மை உடல் முழுதும் பரவுகொண்டு இரத்தத்தின் துணை கொண்டு அங்கு உடலில் வளரும் அந்த நல்ல அணுக்கள் விஷத்தை கண்ட பின் தன் உணர்வை கிடைக்கானால் சோர்வடைகின்றது. ஏனால் இது உருவ பெறுவதில்லை. ஆகவே இதை நாம் அடுத்த கணம் என்ன செய்ய வேண்டும்? ஈஸ்வரா என்று அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற வேண்டும். என் இரத்த நாணங்களிலே கலக்க வேண்டும். என் உடல் முழுதும் படர வேண்டும். என் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவணுக்கள் பெற வேண்டும் என்று இது அந்த அணுக்களுக்குள் செல்வதற்கு முன் கண்ணன் கருவிலே இருக்கும் குழந்தைக்கு உபதேசித்தான். தீமை என்ற உணர்வு இங்கே வருகின்றது. அதன் உணர்வு வருவதற்கு முன் நீ உன்னை காத்துக்கொள்ளும் நினைவினை, கண்ணின் நினைவினை நம் உடலுக்குள் இருக்கும் அணுக்கு அந்த துருவ மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும். அது பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும் என்று உணர்வை வலுவாக்கி விட்டால் இதன் அருகில் வரப்படும் போது அந்த உணர்வினை இதை அகற்றிவிடும், அல்லது இந்த உணர்வு நமக்குள் அது மாய்த்துவிடும். தான் கண்ணுக்கு பேர் இடையன் என்று. ஆக கண்ணின் கருவழி அந்த நோயாளியை பார்க்கப்படும் போது உற்று நோக்குகின்றோம். அவன் வேதனைப்படுகிறார் என்று உணர்வை நமக்குள் உயிருடன் உந்துகின்றது. அவனை காக்க வேண்டும் என்று ஆறாவது அறிவு கொண்டு நாம் செயல்படுகின்றோம். ஆனால் அந்த உணர்வின் தன்மை நமக்குள் வந்த பின் நம் உடலுக்குள் அந்த தீமை புகாது, அந்த அணுக்கள் உட்கொள்ளாது. அருள் மகிழ்ச்சியின் உணர்வை இங்கே கண்கொண்டு உயிருடன் ஒன்றி அந்த உணர்வினை உடலுக்குள் செலுத்தி நம் கண்ணின் நினைவினை அந்த அணுக்களுக்கு உபதேசித்தல் வேண்டும். இந்த உணர்வின் தன்மை உருகொண்ட பின் இதன் வலுகொண்டு அதன் அருகிலே இரத்தங்களில் வந்தாலும் ஏற்றுக்கொள்ளாது. இதன் உணர்வுகள் நாம் உடல் உறுப்புகள் வரும்போது கிட்னி இந்த விஷயத்தை பிரித்து விடுகின்றது, ஆனால் வெளியேறி விடுகின்றது. ஏற்றுக்கொள்ள முடியாத நிலை வரும்போது இது பிரித்து விடுகின்றது. ஆகவே நாம் எண்ணும் உணர்வுகள் நம் உடல் உறுப்புகள் வலுப்பெறும்போது அந்த கிட்னிக்கும் இந்த விஷயத்தின் தன்மை செயலற்றாதாக மாற்றுவதற்கு முன் அந்த கிட்னிக்கு உருவாக்கிய அணுக்களுக்கும் அந்த அருவொளி படர்கின்றது. பின் அந்த விஷத்தின் தன்மை வடிக்கும் தன்மை அது வெளியேற்றி விடுகின்றது. ஆனால் உறுப்புகளில் இதே நிலை. நீங்கள் வேதனைப்படுவோர் உணர்வை நுகர்ந்தால் இதன் உணர்வுகள் அணுக்கள் ஆகப்படும் போது கிட்னிக்கு உருவாக்கிய விஷமும் கண்ட பின் அதனுடைய சிறுநிலையை சீராக பிரிக்காதபடி இரத்தத்தை சுத்தரிக்கவில்லை என்றால் விஷத்தின் தன்மை மற்றொன்றுக்கு சேருகின்றது. ஆகவே இதை வடிக்க தவறினால் நமக்குள் கடும் நோயின் தன்மை உருவாகி மடியும் தன்மை வருகின்றது. இது எல்லாம் நமது ஞானிகள் காட்டிய அருள்வழியில் இந்த வாழ்க்கையில் எவ்வாறு வாழ வேண்டும் என்ற உணர்வினை தெளிவாக தெரிந்து கொள்தல் வேண்டும். நான் சொல்வது உங்களுக்கு எளிதாக இருக்கலாம். நான் கண்டுணர்வுக்கு எவ்வளவு கடுமையான நிலைகள் கண்டு கடும் வேதனைகளை அணிவித்து வேதனையின் உணர்வுகள் எப்படி வருகிறது உணரும்படி செய்தார் குரு.
வேதனைகளை தாக்கப்படும் போது இதை எவ்வாறு நீ மாற்ற வேண்டும், இதற்கு என்னென்ன உபாயங்கள் நீ கையாள வேண்டும் என்று தெளிவாக்கினார். அதனையும் உணர்வு கொண்ட அந்த வித்தினை உருவாக்கிதான் ஞான வித்தாக உங்களுக்குள் பதிவாக்கி தீமை என்ற உணர்வு வரும்போது எண்ணத்தால் அதை அகற்றிடும் வலிமை நீங்கள் பெற வேண்டும் என்பதற்குத்தான் இதை நீங்கள் சேர்க்கப்படும் போது அந்த நிலை வருகின்றது. இன்று மருந்தாக உபயோகிக்கும் வெள்ளத்துக்குள் கரும்பு சாறை அது வடித்து அதனுடைய சாறை கொதிகலனாக்கப்படும் போது அதனுடன் சேர்ந்த மற்ற உணர்வுகள் உபப்பொருள்கள் சேர்ந்துதான் கரும்பின் தன்மை வருகின்றது. அதில் சுவையின் தன்மை பிரிக்கப்பட வேண்டும் என்றால் இதை மாற்றிடும் பொட்டாசியத்தை ஒரு பக்கம் இணைக்கப்படும் போது சுவையை பிரித்து விடுகின்றது, அழுக்கின் தன்மையை மாற்றி விடுகின்றது, பின் சுவை கொண்டதாக மாறுகின்றது. இதே போலதான் நுகரும் வேதனைகள் எதுவாக இருப்பினும் அருள் என்ற உணர்வை உங்களுக்குள் பதிவாக்கினால் இந்த நினைவை கொண்டு உங்கள் இரத்தத்துக்குள் கலப்பதற்கு முன் இந்த உணர்வினை பிரித்து விடுகின்றது. கழிவென்ற நிலைகள் மலமாக மாற்றி விடுகின்றது. ஏனென்றால் மனிதன் உடலை ஏற்கனவே நஞ்சை வென்றிடும் உணர்வு பெற்றது. நாம் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் மறைந்து வரும் நஞ்சினை மலமாக மாற்றுகின்றது. ஆக நல்ல உணர்வினை உடலாக மாற்றுகின்றது. இதனை வலுகொண்டு அருள் என்ற உணர்வு நமக்குள் சேர்க்கப்படும் போது இது நாம் அவ்வப்போது நுகர்ந்த மற்ற உடலில் வளர்ந்த தீமை என்ற உணர்வு நமக்குள் வந்தாலும் அவனுக்கு நன்மை என்ற உதவி செய்தாலும் அந்த உணர்வின் தீமை நமக்குள் வராது. அருள் என்ற உணர்வை நமக்குள் சேர்த்து இதனை துரு மகிழ்ச்சியின் உணர்வை கலந்தால் இந்த விஷயத்தின் தன்மை பிரித்து விடுகின்றது. நமக்குள் காக்கும் உணர்வும் மீண்டும் வலுவருகின்றது. நாம் சொல்லின் தன்மை நோயாளி மகிழ்ச்சியின் அர்சத்தால் நீ நலம் பெற வேண்டும் என்ற உணர்வினை விந்திவிட்டால் அவன் உணர்வை நாம் ஈர்க்கும் தன்மை குறைகின்றது. ஆனால் அந்த மனிதன் அந்த துருவ மகிழ்ச்சியின் அசக்தி பெற வேண்டும் என்று உருவாக்கினால் அதன் வலு பெற்றால் இந்த உடலை விட்டு சென்ற பின் அந்த அருளும் வலுகொண்டு பிறவியில்லா நிலைகள் அங்கே அடைவார். ஆகவே இதைத்தான் நாம் அவருக்கு செய்யும் நிலையை தவிர வேதனை என்ற உணர்வுகள் உருவாக்கிவிட்டார். அந்த உணர்வின் தன்மை அவன் மடிந்தால் அவன் மீண்டும் பாம்பாக தேளாக பிறக்கின்றான். அதனின்று மனிதனான பின் அவன் அறியாத சேர்ந்த இருள் என்று விடுபட வேண்டும். அருள் மகிழ்ச்சியின் உணர்வுகள் அவன் உடலிலே படர வேண்டும். துருவ நட்சத்திரம் பேரருள் அவனுக்குள் பெற வேண்டும். அவன் வாழ்க்கை வந்த துன்பங்கள் அகல வேண்டும். பொருளறிந்து செயல்படும் திறன் வேண்டும். தெளிந்த மனதுடன் வாழும் திறன் பெற வேண்டும் என்று இங்கே உருவாக்கி சொல்லின் நினைவாற்றலை வெளிப்படுத்தும் போது அவன் செவிகளிலே படுகின்றது. நாம் சொல்லும் உணர்வு வெளிப்படுகின்றது. அவனும் நுகர்கின்றான். அவனுள்ளும் தூய்மைப்படுத்தும் உணர்வு பெறுகின்றது. மீண்டும் வளர்த்து கொண்டான். அவன் எண்ணங்கள் அங்கே செல்லுகின்றது. உடலை விட்டு சென்ற பின் அதன் வலுகொண்ட பின் அவனும் அங்கே சேருகின்றான். இல்லை என்றால் அவன் வேதனை உணர்வு நாம் தொடக்காமல் நமக்குள் வளர்த்து கொண்டான். அவன் உணர்வு நமக்குள் வந்த பின் அவன் மடிந்தான், நம் உடலுக்குள் வந்து சேருவான். ஆக அவனின் விலையை நமக்குள் விதைப்பித்தான் அதன் உணர்வின் தன்மையை நமக்குள் வளரும். நாமும் நம்மை உடலை வீழ்த்திவிட்டு குட்பாய் என்று போயிட்டது. அவன் உணர்வு கொண்டு மற்ற எதன் உணர்வோ அதன் வழி உயிர் உருவாக்கின்றது. நமக்குள் தீமை நாம் நன்மை செய்தோம் என்று உணரும் போது அந்த கடைசி தன்மை நமக்குள் வருகின்றது. நாமும் யார் மேல் நன்மை செய்கின்றாரோ அவர் நல்ல மனிதன், இப்படி எல்லாம் ஆகிப்போச்சுன்னு அவர் என்னார்னா அவருக்குள் நாம் போய் அவரையும் கெடுப்போம். ஆக விஷம் எதிலே பட்டாலும் அந்த விஷத்தின் தன்மையை இயங்கும். ஆகவே இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் மீள்தல் வேண்டும். ஆகவே இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் மீள்வதற்குத்தான் முண்டி நாம் வளர்ந்தோம், தேய்பிறை ஆகின்றது. ஆக இனி தேயாத நிலைகள் கொண்டு பூர்ண நிலாவாக நாம் இருக்க வேண்டும் என்றால் நம் உணர்வின் அணுக்களை அது தேய்ந்திடாது அருள் மகிழ்ச்சியின் உணர்வுகள் நான் பெற வேண்டும் என்று நம் உடலுக்குள் செலுத்தி நம் உடல் உள்ள மற்ற அணுக்களை வேறொளி பெறும் உணர்வினை கண்ணின் நினைகொண்டு அங்கே உருவாக்குதல் வேண்டும். ஆகவே நாம் இதை செய்ய இப்போது நாம் தியானிப்போம். இப்போ நீங்கள் நான் சொன்னதெல்லாம் கேட்டீங்க. ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று உங்களுக்குள் அது உடலாக்கணும். ஆக தீமைகள் அகற்றும் உணர்வை கலந்து அருள் ஞானின் உணர்வை கலந்து நீங்கள் நுகர்ந்ததனால் இந்த உணர்வுகள் மீண்டும் நீங்கள் அந்த அருள் மகிழ்ச்சியின் உணர்வை பெற வேண்டும் என்றால் உங்களுக்குள் தீமையை அகற்றிடும் அருள் அணுக்கள் விளையும். உங்களை மீட்ட உங்கள் எண்ணம் உங்களுக்கு உதவும். நமது கண்கள் நம்மளுக்கு நல்ல முறையில் உதவி செய்கின்றது. அதற்கு பேர் இடையன் என்று வைத்துள்ளார். நாம் ரோட்டிலே செல்லுகின்றோம், ஆனாலும் எதற்கு எதிர்பாராத ஒரு புலியே வருகின்றது, ஆடு அல்லது மாடு மிரண்டு வருகின்றது. ஆனால் கருவிழி அந்த மாட்டினை அல்லது புலியினை நமக்குள் பதிவாக்கி விடுகின்றது ருக்மணி. பின் அதன் உணர்வை கண்ணின் காந்த புலன் அது வரும் வேகத்துணர்வு வெளிப்படுவதை சூரியன் காந்த சக்தி கவர்கின்றது. அதன் உணர்வை நாம் கண்ணுடன் சேர்ந்த காந்த புலனோ கவர்கின்றது, நம்மை நுகரச் செய்கின்றது. ஆகவே அந்த உணர்வின் தன்மை மோதும் போது அதனால் விபத்து என்ற உணர்வை கூட்டி பாதுகாப்பான உணர்வுகளை தூண்டி நம்மை அதென்று நகர்த்தும்படி செய்கின்றது. நம்மை மேய்ப்பது யார்? நமது கண்கள். ஆக அதனிலிருந்து தீமையிலிருந்து விடுபட உணர்த்துகின்றது. ஆனால் நமது உயிரோ அதன் உணர்வின் வலிமையை நமக்குள் அணுவாக உருவாக்கி விடுகின்றது. ஆக அந்த அணுவின் தன்மை நாம் ஆற்றும் திறன் வர வேண்டும். ஈஸ்வரா என்று அடுத்த கணம் இந்த பயத்தால் நுகர்ந்த உணர்வுகள் அதிகரிக்காது. அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நான் பெற வேண்டும் ஈஸ்வரா.
என்று உணர்வினை கலந்து இதனை ஓம் நமச்சிவாய் என்று நம் உடலாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆனால் காத்தது பயத்தின் உணர்வு அந்த வேகத்தின் தன்மை கண்டால் அந்த உணர்வின் அணுக்களானால் நம் உடல் உள்ள நல்ல சார்ந்த குணங்கள் இந்த உணர்வின் பட்டால் நடுங்கும். நாம் அடிக்கடி உடலில் ஒரு பதட்ட நிலை வருவதை பார்க்கலாம். ஏன் பதறுகின்றோம், ஏன் பதட்டம் அடைகின்றது என்ற நிலையே நம்மளுக்கு தெரியாது. நுகர்ந்த உணர்வின் இயக்கம் நம் உயிரின் நிலையை அணுவாக்கின்றது. அந்த உணர்வின் செயலாக நம்மை இயக்குகின்றது. இதை போன்ற கொடுமையிலிருந்து நாம் மீள்தல் வேண்டும். அருள் ஞானிகள் காட்டிய அருள் வழியில் செல்தல் வேண்டும். நன்மைகள் பல செய்ய துணிவானாலும் அந்த நன்மை செய்த துணிவின் தன்மை கொண்டு அருள் என்ற பேரருளை நமக்குள் கூட்டி நாம் நன்மை செய்ததை நிலையானதாக்க வேண்டும். நாம் தீமை கண்டு உணர்ந்துதான் அவர்களுக்கு நன்மை செய்தோம். கேட்டுணர்ந்த பார்த்துணர்ந்த உணர்வின் தீமைகள் நமக்கு உருபெறாது, அது தடைப்படுத்தல் வேண்டும். அவ்வழி பெறச் செய்வதற்குத்தான் இப்போது உங்களில் தியானம்.